Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை mahashivratri வருகிறது. அன்று இரவு எட்டு மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை ஆறு மணி வரை நான்கு கால பூஜைகள் நடைபெறும். இது அனைவரும் அறிந்ததே. ஆனால் இந்த வருடம் மிக சிறப்பான மகாசிவராத்திரியாக அமைந்துள்ளது. முன்னூறு வருடங்களுக்கு பிறகு அபூர்வ மகாசிவராத்திரியாக நினைத்தது நடக்கும் சிவராத்திரியாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்து இந்த வருடத்து mahashivratri அன்று சர்வார்த்தி சித்தி யோகம், சிவயோகம், ஸ்ரவண நட்சத்திரம், sukrawara pradhosham, mahashivratri என்ற ஐந்து சிறப்பு யோக வேளையும் கூடி வருகிறது. இந்த நாளில் நாம் அனைவரும் ஆறு வித வழிபாட்டினை செய்து பயன்பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. அன்று இரவு முழுவதும் கண் விழித்து நம்மால் வழிபாடு செய்ய முடியாவிட்டாலும் லிங்கோத்பவ காலமாகிய இரவு பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை உள்ள காலத்திலாவது சிவதரிசனம் செய்து வழிபட வேண்டும். இந்த வருடத்து மகாசிவராத்திரியில் விரதமிருந்து கண் விழித்து சிவ தியானம் செய்திட அனைத்து செயல்களிலும் வெற்றி உண்டாகும். வேலைவாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், வியாபார விருத்தி மற்றும் செல்வச் செழிப்பு உண்டாகும். இந்த ஆண்டு சிவராத்திரியானது ஐந்து விசேஷ யோகம் கூடும் நாள் என்பதால் முக்கியமாக இந்த ஆறு எளிய வழிபாட்டையும் செய்தல் நலன் பயக்கும். சித்த யோகம் கூடி வருவதால் இந்நாளில் முதலில் விநாயகரை அருகம்பில் சாற்றி வணங்க சித்த யோகம் நம்மை சிறப்பாக்கும். ஸ்ரவண நட்சத்திரம் சனி பகவானுக்கு உரியதால் இந்த நாளில் எந்த நல்ல செயல்கள் செய்தாலும் மங்களகரமாக முடியும். சனீஸ்வரருக்கு எள்ளெண்ணெய் தீபமேற்றி இந்நாளில் வணங்க வேண்டும். sukrawara pradhosham மகாசிவராத்திரியில் வருவதால் நந்தியம்பெருமானை வழிபட அனைத்து பிரச்சனைகளும் தீரும். அதாவது தீராத வியாதிகள், குறையாத கடன்கள், நீங்காத துன்பம் அனைத்தும் தீர்ந்து இனிமையும் மகிழ்ச்சியும் ஏற்படும். சர்வார்த்த சித்தி யோக நாள் என்பதால் இந்நாளில் குலதெய்வ வழிபாடும் செய்து பித்ருக்களின் ஆசியால் வெற்றி பெறலாம். mahashivratri நாளில் இடர்களையும் பதிகங்கள் பாடி ஈசனை வழிபட வந்த தீவினைகள் யாவும் நீங்கும். வரவிருப்பவை நலமாகவே அமையும். ஐந்து யோகங்களும் கூடும் இந்த அபூர்வ மகாசிவராத்திரியில் நான்கு கால பூஜைகளையும் கண்டு தரிசித்து நாம் அனைவரும் இக பர இன்பங்கள் யாவையும் பெறுவோம்.